இன்னைக்கு என் ஒய்ஃப் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கா. எப்பயுமே அவ டாஸ்க் கொள்ள மாட்டா, ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கா. என் வயித்துல வந்து தர்பூசணி பழத்தை கட்டிட்டு நான் ஒரு 3 ஹவர் 4 ஹவர் இருக்கணுமா அப்படின்னு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அது ஏன் எதனால கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு நான் வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. 5 கிலோ தர்பூசணி இதுதான் வயிற்றுல கட்டின்னு இருக்க போகிறோம். என் ஒய்ஃப் இந்த மாதிரி டாஸ்க்லாம் சொல்லுவான்னு சொல்லிட்டு சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. எல்லா டாஸ்க்கையும் பண்ணுறியே, இதையும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டா. ஏன் சொன்னான்னா, அப்படியே சொன்னேன், ஒரு வேலை கூட செய்ய மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் உனக்கு தெரில, நீ ஒரு நாள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்து பாரு அப்படின்னு சொன்னேன். என்னால் இருக்க முடிஞ்சா நான் இருப்பேன்னு சொன்னேன். அதனால இந்த டாஸ்க்கை கொடுத்துட்டா. நம்ம டாஸ்க்கை பண்ணுவோம் வாங்க. ஓ, 6.5 கிலோ இல்லை, இதை கையிலேயே தூக்க முடியல, இது எப்படி நம்ம வயிற்றுல கட்டி இருக்குது? நம்மளால எத்தனை ஒரு இருக்க முடியும் தெரில. இதோட ஃபுல் வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவில் போய் பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.